ஐயா, இப்போ சில அம்மன்களுக்கு வந்து பாம்பு வந்து வாகனமாக இருக்குது. இப்போ சில அம்மன்களுக்கு சிங்கம் வாகனமாகுது. பாம்பு மட்டும் வருது, ஏன் சிங்கம் வர மாட்டேங்குது?
அதாவதுங்கய்யா, இன்னைக்கு மாரியம்மா, கருமாரி, அம்பாள் எல்லாமே பாம்பு இல்லாத சாமி எந்த சாமியும் இருக்காது. காளியே வந்து அம்பாள் வந்து பார்த்தீங்கன்னா கையில் வந்து நாகபரணம்னு வச்சுருப்பா. எல்லா அம்பாள்கிட்டையும் ஒரு பரணம் நாகபரணம் இருக்கும், இல்லாத இருக்காது. என்ன ஒன்று, நாகபரணம் ஒரு அம்பாள் கருமாரி கொடையாக வச்சிருப்பா, சமயவரம் மாதிரி கையில் வச்சிருப்பா. சிவபெருமாள் ப கழுத்தில் ஆபரணம் போட்டிருக்கிறாங்க. முருகப்பெருமாள் கையில் தாண்டாயமாக போட்டிருக்கார். விநாயகர் தொப்புள் கொடி கட்டிருக்கார். பெருமாள் பள்ளி கொண்டிருக்கார்.
இப்போ பாம்பு வர்ற மாதிரி ஏன் சிங்கம் வரமாட்டேங்குது, யானை வரமாட்டேங்குது?
கரெக்ட். நீங்கள் கேட்குற கேள்வி சிவ குடும்பம். நீங்கள் சாமியாரான்னு கேட்டீங்களே, நீ நீங்கள் சாமியாரா அப்படின்னு கேட்கும்போது மனுஷன் சொன்னோம். நான் சிவகுடும்ப சம்பந்தம் அப்படின்னா ஒன்றுக்கு ஒன்று பகைக்கிறவோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிங்கம் அம்பாளோட இது. சிங்கம் மாட்டுக்காகுமா? பிடிக்குமா? சிங்கம் பிடிக்காது, மாடை காலி பண்ணும்.
முடியாது.
ஆனால் வந்து சிங்கம் ஒரே இடத்துல இருக்கு. அம்பாள் சிங்க வாகனம் வச்சுக்கிறா, சிவபெருமான் கால வாகனம் வச்சுக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மயிலுக்கும் பாம்புக்கு ஆகுமா?
ம்
அதை வந்து மயில் வந்து பார்த்தீங்கன்னா முருகன் வச்சிருக்கார். பாம்பு யார் வச்சுக்கிறா?
ம் ம்
பிள்ளையார் பள்ளி கட்டியிருக்கார். இதுல வந்து அவங்க சிவ குடும்பத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ஒண்ணுக்கு ஒண்ணு பகையுள்ள வாகனத்தை வச்சுக்கிறாங்க.
ஆ ஆ
மூஞ்சிருக்கு பாம்பு பிடிக்காது, எலிக்கு பாம்பு பிடிக்குமா?
ம்
இப்படி எல்லாமே இருக்குன்னா கூட அந்த இடத்துல
ஆ
இந்த நாலு பேர் ஒரே இடத்துல தானே இருக்கிறாங்க. நாலு பேரையும் வணங்கிக்கலாம்ல. இப்ப ஏன் சிங்கமா வணங்கணும், ஏன் பாம்பா வணங்கணும், ஏன் பள்ளியா வணங்கணும், ஏன் மயிலா வணங்குறோம்? இப்ப நாலுமே பகை கிரகம். பாம்புக்கு மயிலாவாது, எலிக்கு பாம்பாவாது, சிங்கத்துக்கு மாடாவாது.
ஆ
ஆனா எல்லாம் ஒன்னா தானே இருக்காங்க. இப்படி வந்து குடும்ப சகிதமா இருக்கணும்னு சொல்லி ஜீவராசியை கடைபிடிங்கன்றாங்க. நம்ம ஜீவராசியை கடைபிடிக்க மாட்டேன்றோம் யாருமே.
ஐயா ஐயா இப்போ எல்லா நாளுமே நல்ல நாள் தான். அமாவாசை மட்டும் என்ன சிறப்பு?
அமாவாசை வந்து பார்த்தீங்கன்னா ஏன் தனி சிறப்புன்னா, இன்னைக்கு ஜோதிடராக இருக்கட்டும், ஒரு மாந்திரவாதியாக இருக்கட்டும், ஒரு செய்வனை வைக்கிறவங்களா இருக்கட்டும், அமாவாசையில பண்ணுங்க நல்லா இருக்கும் அப்படின்னா மற்ற நாள் பண்ணால் ஒரு பர்சன்ட்னா அமாவாசை பண்ணால் நூறு பர்சன்ட்.
ஏன் இல்லை, அமாவாசை மட்டும் அவ்வளோ சிறப்பு எதனால் சொல்கிறாங்க?
அமாவாசை முடிஞ்ச மறுநாள் வெறுநாள் பாட்டியம்னு சொல்லுவாங்க. அப்போ ரெண்டு நாளுக்குள்ளான பலன் அமாவாசைக்கு இருக்கு.
ஆ
நடக்காத காரியம், முடியாத காரியம் அப்படின்றவங்க ஒரு யாக வேலைக்கு அமாவாசை முக்கியம். ஆனால் உங்களை அழிக்கணும்னு நினைக்கிறாங்கல்ல, அப்போ உங்களுக்கு கெட்ட நேரம். அந்த நேரம் இழைக்கிறது அமாவாசையை பயன்படுத்துவாங்க.
இப்போ அமாவாசை அமாவாசை அமாவாசைக்கு மறுநாள் வந்து டம்மின்றீங்க. அமாவாசை தான் பவர்ஃபுல்லான நாள். இந்த அமாவாசையில் நல்லது பண்ணலாமா பண்ணக்கூடாதா?
அமாவாசையில் சிறப்பானது சாமி பூஜை பண்ணலாம். அமாவாசை கல்யாணம் தவிர நம்ம உடலுக்கு தவிர பண்ண காட்டியும் சாமி பூஜை கிடைக்காத வரம், ஒரு தடங்கலான ஒரு காரியம் இருக்குல்ல, நடக்கவே மாட்டேங்குது, எல்லா பரிகாரம் பண்ணிட்டேன், அந்த காரியம் நடக்க மாட்டேங்குது அப்படின்னா அமாவாசை பூஜை உடனே நடத்தி கொடுக்கும்.
அமாவாசை பூஜை உடனே நடத்தி கொடுக்கும். எந்த சாமியை கும்பிடணும் எப்படி கண்ணு நம்ம முன்னோரை கும்பிட்டாலும் அது நல்ல விஷயம்தான்.
அமாவாசையில் சில பேர் அமாவாசை மறந்து அசைவம் சாப்பிட்ருவாங்க, அது தப்பா தப்பு இல்லையா?
இன்னைக்கு அமாவாசை கோயிலில் ஒரு அம்பாள் கோயிலில் கிடா வெட்டுறாங்கல்ல, அது பிரசாதமாக தானே ஆகுது.
ஆ ஆ
ஒரு கோயிலில் போய் சாப்பிட்றது ஃபுல்லாக பிரசாதம் தான்.
ம்
அம்பாள் கிடா வெட்டுறாங்க, பாண்டி முனிசு கிடா வெட்டுறாங்க, இப்படி கிடா வெட்டுறதுனா சாமிக்கு பிரசாதம் தான். ஆனால் முன்னோருக்கு திதி எடுக்கிறோம், முன்னோருக்கு விரதம் இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறவங்க அமாவாசை அன்னைக்கு சாப்பிட மாட்டாங்க.
ஆ ஆ
அப்படி தெரியாம சாப்பிட்டால் அது பாவம் கிடையாது.
ஆ ம்
தெரிஞ்சு சாப்பிட்டா அமாவாசை விரதம் கேன்சல் ஆயிரும்.
ஆ ஆ ஆ
அந்த அமாவாசை இருந்ததுக்கு அர்த்தம் கிடையாது.
இல்லைங்க, இப்போ அமாவாசையில் வந்து எல்லாரும் சாமி கும்பிட்டு போகிறாங்க, இறைவா எனக்கு நல்ல புத்தியை கொடு, என் வாழ்க்கையை மாற்றி கொடுன்னு. கோயிலுக்கு வரக்கூடிய தொண்ணூறு சதவீத மக்கள் பிரச்சனை இருந்தால் தான் வர்றாங்களா?
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாங்கய்யா, இப்போ இருக்கிற நட கலியுகத்தில் எல்லாமே பிரச்சனை தான். தொண்ணூறு சதவீதம் இல்லை, நூறு சதவீதம் பிரச்சனை தான்.
ஆ
அந்த பிரச்சனைக்கு கோயில் வந்தால் கொஞ்சம் அமைதி கிடைக்கும். யார்கிட்டையும் பேச போகிறதில்ல, அம்பாள் கொடுப்பா, ஒரு சிவன் கோயில் போகிறோம் சிவன் கொடுப்பாங்க, காளி கோயில் போகிறோம் அந்த இடத்துல ஒரு அமைதி கிடைக்கும் அப்படின்னா இந்த அமாவாசை அன்னைக்கு வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. ஓ, மற்ற நாள் காட்டி அமாவாசை விசேஷமான நாள், அந்த அமாவாசை போய் உட்காரலாம் அப்படின்னா மன அமைதி கிடைச்சிருதுல்ல.
ஆ
எல்லா பக்கம் பணம் பணம் ஒரு கருவியாக நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆ ம்
பணம் ஒரு கருவி கிடையாது. ஒரு இருபது லட்ச ரூபா லாஸ் ஆகி போச்சா, ஒரு கோடி ரூபா லாஸ் ஆகி போச்சா, எங்கள் கூட வந்து மூணு அமாவாசைக்கு இருங்க, உங்களை தொடக்கம் பண்ணுறோம், எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு சொல்கிறீங்கல்ல.
ஆ
ஒரு அஞ்சு கோடி ரூபா லாஸ் ஆயிடுச்சு, என்னை பொண்டாட்டி விட்டு விட்டு போயிட்டா, எல்லாம் என்னை பகமாயிட்டாங்க, தரமட்டமாக இருக்கிறேன், நான் மட்டும் இருக்கிறேன், நிரவதியாக இருக்கிறவங்க என்னை கான்டாக்ட் பண்ணுங்க.
ம் ம்
அடுத்த அமாவாசையில் மூணாவது அமாவாசை தொண்ணூறு நாள் அவங்க திருப்பி மறுபுறமாக வருவாங்க.
அமாவாசை அன்னைக்கு இந்த இறந்தவங்க நம்ம வீட்டுக்கு வருவாங்களா வரமாட்டாங்களா ஐயா?
இறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னாங்கய்யா, இறந்து பதினாறு நாள் நம்ம வீட்டில் இருப்பாங்க.
ஆ
ஒரு மாதம் திதி முடிஞ்சனே போவாங்க. அடப்பில் இறந்தவங்க மூணு மாதம் ஆறு மாதம்னுவாங்க. ஆனால் யார் இறந்தாங்களோ, இன்னைக்கு நம்ம வீட்டில் சாமி இருக்கான்னு பார்க்குறோம்ல, சாமியை பார்க்க வேணாம், சாமி பேசுறாருன்னு பார்க்க வேணாம். நம்ம முன்னோர் நம்ம அப்பாவை பார்த்துருப்போம், நம்ம அம்மாவை பார்த்துருப்போம்.
ம் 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 ம்
இது உண்மைதானே? அம்மாவை பார்த்துருப்போம், அப்பா பார்த்துருப்போம், திறந்து அண்ணன் தம்பி பார்த்துருப்போம், யாராவது பார்த்துருப்போம். உண்மையிலேயே அவங்க கூட நம்மளுக்கு அருள் இருந்ததுக்கு நம்ம அவங்க கூட இருக்கிறாங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணி போதும்.
ஆ
ஒரு இலையை விரித்து வச்சு கொஞ்சோண்டு இப்போ ஒரு ப பச்சரிசியை போட்டு, ஐயா உனக்கு நான் சமர்ப்பணம் பண்ணுறேன், நான் எந்த படையிலும் போடல உனக்கு, இதை பரிபூர்ணமாக ஏற்றுக்க அப்படின்னா அந்த அரிசி ஒரு நூறு கிராம் இருந்தால் தொண்ணூறு கிராம் ஆகும்.
ஆ
அந்த தண்ணி இரநூறு மில்லி இருந்தால் நூற்றி எழுபத்தஞ்சி மில்லி ஆகும்.
ஆ
இதை நம்ம நேரில் பார்த்துக்கலாம்ல. அவங்க அவங்க ஜீவ சமாதி ஆகிட்டாங்களா, அவங்களுக்கு வந்து நல்லபடி ஆகிட்டாங்களா, சாமிகிட்ட போயிட்டாங்களா அப்படின்னு நம்ம பார்க்கணும்ல.
ம்
நம்மளை வந்து கண்ணே மணியை பொத்தி பொத்தி வளர்த்துருப்பாங்க, எவ்வளோ விஷயம் பார்த்துருப்பாங்க.
ம் ம்
ஆனால் நம்ம இறந்து போயிட்டா அவங்க அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொர்க்கத்தில் இடம் கிடைக்காது, நகரத்தில் கிடைக்காது பார்க்க வேணாம், மோட்சம் கிடைச்சிச்சா அப்படி பார்க்கணுமா பார்க்கக்கூடாதா? நம்ம முன்னோர்களுக்கு நம்மளுக்கு வீடு கொடுத்துருக்காங்க, நிலம் கொடுத்துருக்காங்க, வண்டி வாகனம் கொடுத்துருக்காங்க, தங்க பொருள் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் தூக்கி போடுறோமா? போடுறதில்லை. ஆனால் எல்லா மக்களும் சொல்கிறேன், நீங்களாக இருந்தாலும் நானாக இருந்தாலும், நம்ம வீட்டு சந்தைகள் தாய் இருந்தாலும் தந்தை இருந்தாலும் மகன் இருந்தாலும் அவங்களுக்கு மோட்சம் கிடைச்சிச்சா அப்படின்னு பார்த்தோம்னா இன்னைக்கு உலக மக்கள் கஷ்டமே கிடையாது. நம்ம அப்பா அம்மாவுக்கு மோட்சம் கொடுக்கல, நம்ம தம்பிக்கு மோட்சம் கொடுக்கல, நம்ம யாருக்கும் மோட்சம் கொடுக்கல, நம்ம போய் பெரிய ஆளாக பார்க்குறோம். அப்புறம் இந்த ஒரு மோட்சத்தை ஏற்றி விடலாம்ல, அவங்களுக்கு மோட்சம் கிடைச்சுன்னா நம்மளுக்கு எல்லாமே கிடைக்குங்க.
இப்போ இன்னைக்கு நிறைய பேர் வர்றாங்க, இந்த பூஜையில் ஃபுல்லாக கலந்துக்கிட்டாங்க. பூஜையில் வந்த அத்தனை பேருக்கும் பலன் உண்டா?
ஐயா இன்னைக்கு கோயிலில் வந்து பூஜையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு டு ரெண்டாயிரம் பேர் கலந்துக்கிறாங்க. வாராகிக்கிட்டேயும் சரி பத்திராகிட்டேயும் சரி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் அப்படின்னு சொல்ல, ஒரு நூறு பர்சன்ட் மன நிம்மதியாக போயிருக்காங்களே சாமியை பார்த்து. இன்னைக்கு நடக்கல நாளைக்கு நடத்தி கொடுப்பான்னு நம்பிக்கை வச்சு போகிறாங்க. நாளைக்கு நடத்தி கொடுப்பா. இதில் வந்துருக்க நூறு பேரும் சாமியை வணங்கியிருக்காங்களே, சாமிகிட்ட உறுதி பேசியிருக்காங்களே, சாமிகிட்ட பொருள் வாங்கியிருக்காங்களே, அந்த நூறு பேர் நடக்கணும் தானே வேணணும். அதில் ஐம்பது பேர்த்துக்கு நடந்தால் போதும், இருபது பேர்த்துக்கு நடந்தால் போதும், எதுக்கு வேண்டணும்?
நிறைய பேர் இந்த யூடியூப் பார்த்துட்டு கல் பரிகாரம் பண்ணுறாங்க. சில பேர் கந்திஷ்டி இருக்குதா, கடன் தீரணுமா, இது பண்ணுங்க அதை பண்ணுங்கன்றாங்க. அது எந்த வகையில் ஒரு நம்பிக்கை?
ஐயா பரிகாரத்தில் எந்த தீர்வும் காண எதுவும் பண்ண முடியாது. தீர்வு காணணும். பரிகாரம் பரிகாரம் போயிட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு நீங்கள் ஒரு பரிகாரம் பண்ணுற போகிறீங்க, ஒரு ஜோசியக்கார்ட்ட போகிறீங்க, அவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி திசை நடக்குது, ராகு ரெண்டாம் பாதம் இருக்கு, இந்த பொருளை பண்ணு அப்படின்வாங்க, மூணு மாசத்துல சரியாயிருண்டு. நீங்கள் அதே ஜோதியார்கிட்ட மூணு மாதம் கழிச்சு போனீங்கன்னா அதே தான் சொல்ல போறாரு, இன்னைக்கு கேது பரிகாரமா இருக்கு, சனி திசை முடிஞ்சிருச்சுன்னு சொல்லுவார். இப்படி போய்கிட்டே இருந்தால் சொல்லிக்கிட்டே போய்கிட்டே இருக்கலாம். எல்லா இன்னைக்கு நீங்களே இருக்கீங்க, ஒரு ஜாதகத்தை கொண்டு போய் கொடுக்குறீங்க, கொடுத்த ஒரு ஜாதகார்ட்ட பார்க்குறீங்க, அவர் நீ இந்த பரிகாரம் பண்ணுன்னு சொல்லிடுறார். அடுத்து ஜாதகார்ட்ட போறீங்க, அவரும் அதே தான் சொல்ல போறார். இப்படி சொல்லிட்டு இருந்தா பரிகாரம் பண்ணிக்கிட்டே இருக்கணும், தீர்வு காணணும்ல. இன்னைக்கு முகம் பார்க்குற கண்ணாடி ஜாதகம், அந்த திசை புத்தி பார்க்கணும். திசை புத்தி பார்த்தீங்கன்னா அது நம்மளுக்கே தெரிஞ்சுக்கலாம், ஓ இன்னைக்கு கெட்ட நேரம், இன்னைக்கு ராகு திசை, இன்னைக்கு கேது திசை அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். கே ராகு வந்து அள்ளி கொடுப்பேன்னுவாங்க, கேது கெடுப்பான்னுவாங்க. ஆனால் ராகு திசையெல்லாம் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஐயோ ராகு திசை இருக்குது, போகாத, நம்மளுக்கு தொழில் நடந்துடும் முடிஞ்சிடும் அப்படின்னு. ராகு அள்ளி கொடுக்குறவன் அவன்கிட்ட சூட்சமம் கற்றுக்கிட்டு இருந்தா ராகு திசை பதினாறு வருஷம் அள்ளி கொடுக்குறவன்.
ஐயா இப்போ உங்கள் முன்னாடி ஒருத்தரை நான் உட்கார வைக்கிறேன், இவர் இன்னைக்கு காலைல என்ன டிஃபன் சாப்பிட்டாரு, இப்போ எவ்வளோ பாக்கெட்டில் வச்சுருக்காரு அப்படின்றத கண்டுபிடிக்க முடியும்.
அது முடியாதுங்கய்யா. ஏன் முடியாதுன்னா கோயிலுக்குள்ளே வரும்போது சில கர்மாவும் கொண்டு வந்துடுவார், நல்ல விஷயம் கொண்டு வந்துடுவார்.
நல்லது கொண்டு வர, கெட்டது கொண்டு வர, நல்லதையும் கொண்டு வர செய்கிறாரு.
யாராவது ஒரு ஜோசியக்காரர் கூட ஐயா நீங்கள் ஐநூற்றோரு ரூபா வச்சுக்கிறீங்க பாக்கெட்டில், இரநூத்தி ஒரு ரூபா வச்சுக்கிறீங்க, காலைல நீங்கள் பூரி சாப்பிட்டீங்க வடை சாப்பிட்டீங்க அப்படின்னு யாரும் இது வரையும் சொன்னதே கிடையாது. என்ன காரணம்? எதையுமே சொல்ல முடியாதா?
இப்போ நீங்களே வந்து ஒரு கிட்டத்தட்ட யூடியூப் சேனலில் ஒரு நாலாயிரம் வீடியோ போட்டிருக்கீங்க.
ஆ
ஒரு வீடியோ ரெண்டாயிரம் இல்லை, நாலாயிரம் வீடியோ போட்டிருக்கீங்க. எத்தனை ஜோசியக்கார் ஜாதகார பேசியிருக்கீங்க.
ஆ
இதுக்காட்டி பெற்றா தேடிக்கிட்டே இருக்கேன் தவிர இதுதையும் போதும் தேடலை இல்லை.
ம் ம்
யாராவது சொல்லியிருக்காங்களா இந்த மாதிரி இருக்குது, நீங்கள் இதை தான் சாப்பிட்டீங்க, காலைல வரும்போது நீங்கள் செவன் அப் தான் சாப்பிட்டீங்க, கொக்கோ கோலா சாப்பிடலன்னு சொல்ல முடியல.
ஆ
இறப்பை யாருமே சொல்ல முடியாது, என்னைக்கு இருந்து போகிறாங்க அப்படின்னு. கத்தியால் குத்தி வேணால் கொல்லலாம்.
இல்லை, ஏன்னா நிறைய மக்கள் ஃபோன் பண்ணுறவங்களாம் கேட்பாங்களா, ஐயா ஐயா நான் கஷ்டத்துக்காக ஃபோன் பண்ணுறேன், என் நிலைமை உங்களுக்கே தெரியும், என்கிட்ட போய் துட்டு கேட்குறீங்களே அப்படின்னு கேட்பாங்கல்ல.
இப்போ ஃபோன் பண்ணுறது இல்லைங்க, நூறு ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா எண்பது ஃபோன் கஷ்டம் தான் சொல்லி கேட்குறாங்க.
ஆ
ஐயா எங்கள் நிலைமை தெரியுமில்லைன்னு சொல்லுவோம். அவங்ககிட்ட சொல்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் சொல்கிறது மற்றவங்க எப்படி சொல்கிறதுன்னு தெரியாது. நம்மளை தான் சாமி நம்பி வராங்க. ஒரு அருள்வாக்கு சொல்கிறவங்க எப்படி இருக்கணும் அதுக்கு வரும் சொல்கிறேன் கேளுங்க. நான் அவங்கள அடுத்தவங்க இப்படி இருங்க அப்படின்னு சொல்லலை. உன்னையத்தையும் அருள்வாக்கு சொல்கிறதுல நீ எந்த சாமி கும்பிட்டாலும், வாராயை கும்பிட்டாலும், பத்ராலியை கும்பிட்டாலும், மாரியாத்தா கும்பிட்டாலும், கற்பனை கும்பிட்டாலும் நீ தான் கற்பன்ட்டு வராங்க. ஆனால் நீங்கள் சொல்கிற விதம் ஆறுதல் சொல்லுங்கள், ஆந்த வார்த்தை சொல்லாதீங்க. ஐயா இந்த மாதிரி ஒரு எட்டு நாள் நடக்கும், இருபத்தி ஒரு நாள் நடக்கும்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் எட்டு நாள் இருபத்தி நாள் கோயிலை தேடி போவாங்க, நவரத்தை தேடி போவாங்க, அதில் நல்ல விஷயம் நடக்கும். நான் நடக்காத காரியம், முடியாத காரியம் எங்கேயுமே நடக்கலையா, என்கிட்ட வந்து ஐம்பது நேரம் கட்டு நான் செஞ்சு கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்றது அடி முட்டாள்தனம். நடக்கவே நடக்காது.
ஒருத்தரால் கூட முடிவு பண்ண முடியாதா நாளைக்கு என்ன நடக்க போகுது, நாளைக்கு மழை வரப்போதா வெயில் வரப்போதா, ஏதாவது ஒருத்தரால் கூட?
ஐயா இப்போ இருக்கிற நாணிங்கெல்லாம் அன்னைக்கு இருக்க நாணி வேற, இன்னைக்கு இருக்க நாணி வேற.
ம்
அன்னைக்கு இருக்க நாணி வந்து அவங்க குடும்ப குட்டிக்கு வாழல, மக்களுக்காண்டி வாழ்ந்தாங்க.
ம்
நானே கூட இருக்கேன்னு வச்சுக்க, என் குடும்ப குட்டிக்காண்டி வாழ்றேன், மக்களுக்காண்டி வாழ முடியாதுல்ல இப்போ ஒரு கலிகாலத்தில்.
ம்
ஆனால் பிறவி பயன் இருந்தா, பிறவி பயன் எங்கள் கோயிலில் நடந்த ஒரு விஷயம் சொல்கிறேங்க.
ஆ ம்
போன திருவிழாக்கு ஆவாரண பெட்டி வந்தா, ஒரு லேட்டாக வந்தாலும் முன்னாடி வந்தாலும் சாமி நிறைஞ்சிருந்தா மன மான வரும்னு சொல்லுவோம்.
ஆ
அதே மாதிரி போன வருஷம் நம்ம கோயில் நடந்தது, அந்த ஆவாரம் பெட்டியில் மழை.
ம்
இன்னைக்கு உங்க முன்னாடி டிவி எடுத்துக்கிட்டு இருக்கார். பாம்பு பணம் கொடுத்தா வந்துருமா கேட்குறீங்க, மழை வருமா பாம்பு வருமான்னு கேட்குறீங்க.
ம்
இறைவன் ஆசி இருந்தால், அம்பாள் அனுகிரகம் இருந்தால், போன அமாவாசை அன்னைக்கு அங்கே நாங்கள் யாகம் வளர்த்துறோம். உங்கள் சேனல்காரங்க தான் வராங்க, அவ்வளோ பேர் இருக்கிறாங்க. நல்ல பாம்பு குட்டி பாம்புனாலும் ஒரு அடி இருந்தாலும் விசந்தேன், ஒரு ஜான் இருந்தாலும் விசந்தேன்.
ஆ
ஆனால் அது பார்த்தீங்கன்னா ஒரு நாலடி பாம்பு அவர் முன்னாடி எடுத்து காட்டுறோம்.
ஆ
அது கோயில் இருக்குதுங்க, அதை எடுத்து வீடியோ போட்டிருக்கீங்க.
ஆ
இது சாமி இருக்கா இல்லையா?
நம்பிக்கை தான்.
நம்பிக்கை இல்லை, கட்டுக்கட்டாக பணம் வச்சா வராது. இந்த இடத்துல சாமி இருக்கும், இந்த சாமி நம்ம கூட பேசும் அப்படின்னா, இப்போ நீங்கள் உட்காந்துருக்கீங்கல்ல, ஒரு பொருள் அசைச்சு காட்டும்.
ம் ம்
இது சாமி மேலே நம்பிக்கை வைக்கணும்.
ம்
நம்ம வீட்டில் பத்திரகாளி இருக்கிறா, தலைமாட்டில் உட்காந்துருக்கிறா அப்படின்னா ஒரு பொருள் அசைச்சு காட்டும். இந்த கோயில் வாராய் கோயில் இருக்கிறோம், வாராயை கும்பிட்றோம். இன்னைக்கு செய்வனை வைக்கிறவங்க வாராய் கண்டா பயப்படுறாங்க, வாராயை கும்பிடாதேன்றாங்க. ஏன் சாமியை கும்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க?
ம்
ஏன் வாராயை கும்பிடக்கூடாது? எல்லா தெய்வத்து மாதிரி வாராய் ஒரு தெய்வம். சப்தகன்னியில் ஒருத்தி. இன்னைக்கு பல யுகமாக வாராயை நம்ம வாராயை கும்பிட்டு இருக்கோம், க கன்னிமாரை கும்பிட்டு இருக்கிறோம்.
ம்
அந்த கன்னிமாரில் ஒருத்தி தானே வாராகி.
ம்
அப்போ இத்தனை வருஷம் நம்ம க கன்னிமாரை கும்பிடும் வாராயை கும்பிடாதுன்னு சொன்னால், வாராகியை கும்பிடும் போது என்ன கிடைக்கும் அப்படின்னா, அவளை நம்ம கட்டி பிடிச்சிக்கிடுவாளாம், நம்மளை பாதுகாத்து கூட வச்சுக்கிடுவாளாம். இந்த கட்டி பிடிச்சி பாதுகாத்து வைக்கிறவங்களுக்கு செய்வனம் பண்ண முடியாது.
ம்
இந்த வீட்டில் வாராகி இருக்கிற வீட்டில் மாந்திரிகம் பண்ண முடியாது. இந்த மாந்திரிகம் பண்ணுற வீட்டில் வாராகி குடியிருக்க மாட்டா.
இப்போ சிலையை வாங்கிட்டு போய் ஒரு வீட்டில் வைக்கிறாங்கன்னு வச்சுங்க ஐயா, அந்த வீட்டில் ஒருவேளை செய்வினை ஏற்கனவே இருக்குது, எத்தனை வச்சா
ஒரு வாராகி சிலை வைக்கிறாங்க, ரெண்டு தெய்வத்தையும் கரெக்டாக சொல்கிறோம். காளியை வைக்கிறோம், இன்னைக்கு நல்லது பண்ணுறேன் காளியத்தையும் கும்பிட்றேன், கெட்டது பண்ணுறதும் காளியத்தையும் கும்பிட்றேன், செய்வனை வைக்கிறவன் காளியத்தையும் கும்பிட்றேன். ஆனால் காளி வைக்கிறவனுக்கு செய்வனை செய்கிறவனும் பாதிப்பான், செய்வனை வைக்க சொல்கிறவனும் பாதிப்பான். காளி காக்கிறவதே, அழிக்கிறவ கிடையாது. சிலையை வச்சு கும்பிட்டனால அழிஞ்சு போச்சுன்னு சொல்ல முடியாது. அவன் கர்மா, அவன் கெட்டதை சாமி தண்டிச்சிருக்கு. அதுமாதிரி வாராயை வச்சு கும்பிட்றவங்க, இன்னைக்கு சிலை வச்சு கும்பிட்றவங்க, படம் வச்சு கும்பிட்றவங்க, வாராய் கும்பிட்ற எல்லாருக்கும் நான் சொல்கிற ஒரே வேண்டுதல் வந்து பார்த்தீங்கன்னா, அவள் வந்து உங்களை காத்து கொடுக்குறவ அழிக்க மாட்டான். உங்கள் தலைமாட்டில் உட்காந்து உங்களுக்கு தேவை பண்ணி கொடுப்பான். உங்களுக்கு அதே மாதிரி வந்து ம நஞ்சு மழை நனந்து இந்த ஒரு வாராகி சிலைகிட்ட கொஞ்சோண்டு ஒரு கிளாஸ் தண்ணி வச்சாலும் சரி, வாராகிட்ட ஒரு பூ போட்டாலும் சரி, எதுவுமே பண்ணாமல் அவள் முன்னாடி உட்காந்தோம்னா சரணகிரி ஆயிட்டா உடனே தீர்வு வாராகிட்ட.
ஏ இப்போ நாளைய வரலாற்று பதிவு, சில பேர் சொல்லுவாங்கல்ல, நீங்கள் இவர் தான் நாட்டை ஆளுவார், இவருக்கு அடுத்த வார அடுத்த வருடம் இப்போ கல்யாணம் பண்ணியிருக்கீங்க, அடுத்த வருடம் பிரிந்து வாழ்வார் அப்படின்னு சொல்ல முடியுமா?
சில சூட்சமம் சொல்லலாங்கய்யா.
ஆ
ஒருத்தர் வந்து இப்போ என்கிட்ட ஒருத்தர் வந்து கேட்குறாரு, கல்யாணம் முடிஞ்சிருச்சு, இப்போ உங்களை மாதிரி வேண்டாவதம்லாம் கேட்கல, எனக்கு நான் அதுக்கு டைவர்ஸ் பண்ணிட்டேன். அவர் ஒரு சேனலுக்காரதேன், நல்லா கேட்டுங்க, பெண்களை வந்து எப்படி பேசுகிறாங்க கேளுங்க. நான் அவளை டைவர்ஸ் பண்ணிட்டேன், அவளை வேணான்ட்டேன், இப்போ நான் ஒரு பொண்டாட்டி கூட இருக்கிறேன், இன்னொரு பொண்டாட்டி கூட மாற்றி கூட இருப்பேன், பெண் கூட மாற்றி தான் இருப்பேன். ஆனால் நீங்கள் உண்மையிலே நீங்கள் சாமி கும்பிட்றீங்க, வாராய கும்பிட்றீங்க, பத்திராளி கும்பிட்றீங்கன்னா அந்த மனைவி என் கூட சேர்த்து வைக்க முடியுமா? அதே மனைவின் டைவர்ஸ் மனைவிக்கு வர முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் கேட்குறாங்கன்னா, எல்லாரும் முன்னாடி ஆணவம், நான் தான், நான் ரெண்டு பொண்ணுங்களை கைது இது பண்ணிட்டு மூணாவது பொண்ணை வச்சுக்கிறேன், என்னை பத்திராளியும் பார்க்காது வாராயும் பார்க்காது அப்படின்னு சொல்கிறாங்க.
சரி.
அவங்ககிட்ட சொல்கிறோம், அன்பாக சொல்கிறோம், நீ உண்மையிலேயே உன் குலதெய்வம் கும்பிட்டிருந்தால் ரெண்டு பெண்கள் வச்சுக்க, இப்போ கல்யாணம் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறீல்ல, மூணாவது கல்யாணம் பண்ணிருக்கேன்னு இல்லை, இதே வாராயி தாயும் இதே பத்திரகாளியும் அந்த பொண்ணு கூட உனக்கு இருக்குவாப்பா அப்படின்னு எழுதி கொடுக்குறீங்களா பத்திரம்?
ஆ
நானும் பிரிஞ்சுட்டேன், முடிஞ்சிருச்சு. முடிஞ்சு ஒரு ரெண்டு வருஷம் ஆகுது. அந்த பொண்ணு என் கூட சேர்ந்து நான் பத்திரம் எழுதி கொடுக்குறீங்களா அப்படின்ட்டு. பத்திரம்லாம் வேண்டாம், ஒரு இருபத்தோரு நாள் டைம் எடுத்துக்கோ. நீ எதுக்கு மூணு மாதம் நாலு மாதம் போகிற, இருபத்தோரு நாள் டைம் எடுத்துக்கோ. அந்த பொண்ணுகிட்ட நீ பேசுவ, யார் விரோதி யார் வேணான்னு சொன்னியோ அந்த கிட்ட நீ பொண்ணுகிட்ட பேச வேண்டிய சூழ்நிலை வரும், பேசுவ அப்படின்னு அம்பாள் முன்னாடி சொன்னோம்.
ம்
ஏன்னா அந்த பொண்ணு அவளை பாதிக்கப்பட்டிருக்குது, அவள் ரெண்டு கொடூரமாக இருக்கிறியான். நம்ம முன்னாடி ஒரு கோயில் முன்னாடி சொல்றியான், அந்த பொண்ணை டைவர்ஸ் பண்ணிட்டேன், என்ன ரெண்டு பொண்ணு கூட இருக்கிறேன், மூணாவது பொண்ணு கூட இருப்பேன், நீ ஜாதகம் பொய்யும் ஜாதகம் எதுன்னு சொல்றீங்க எதுன்னு சொல்றீங்களே, அப்படி என்னை தண்டிக்குமா அப்படின்னு கேட்கறவங்க என்ன சொல்லணும்?
ம் ஆ
என்னையே பேசலை, சாமியை பேசுகிறான், அந்த பதிலாளி பேசுகிறேன், அப்போ இருக்குன்னு தெரியப்படுத்தணும்ல.
ம் ம்
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எண்ணி இப்போ இருபது இருபத்தி ஏழு நாள் நாங்கள் டைம் சொன்னோம். ஒன்பதாம் நாள் அந்த பையன் அந்த பொண்ணுகிட்ட போன் பேசுங்க, ஐயா நீ வரணும், நீ வந்து எனக்கு கையெழுத்து போட்டு கொடுப்பியா அப்படின்ட்டு.
ஆ
நான் யோசிச்சு சொல்கிறேன்னாங்கன்னா அதுக்கு பிறகு அவரே என்கிட்ட கேட்குறாரு, ஐயா நீங்கள் திருப்பி சொன்னீங்க எது பண்ணு தெரியாது, ஒரு சுச்சுவேஷன் அந்த பொண்ணுகிட்ட பேசுகிறேன், அந்த பொண்ணு வந்து எனக்கு வசியமாவாளா, நான் வச்சு வாழ முடியுமா, எனக்கு அப்படி வசியம் பண்ணி கொடுப்பீங்களான்னு கேட்குறாரு. நான் வசியம் பண்ணி கொடுக்கவா இல்லை சாமி வாக்க வாக்க காப்பாற்ற காப்பாற்றவா?
ம்
வசியம் பண்ணி கொடுத்தா நான் ஜெயிப்பேன், ஆனால் பத்திராளி ஜெயிக்கணும்னா அவனுக்கு கொடுக்குற தண்டனை கொடுத்தே ஆகணும்.
ஆ
அவன் சொ அந்த பிள்ளை சொல்லுது, நான் என்னை கூப்பிட்டே இல்லை, எனக்கு அது ஒன்று போதும், அதுதான் எனக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய தண்டனை. சாமி முன்னாடி சொன்னேன்ல, அதே மாதிரி எனக்கு கூப்பிட்ட, அது எனக்கு உனக்கு கொடுத்த மிகப்பெரிய தண்டனை. அம்பாள் இருக்கிற எனக்கு அம்பாள் எல்லாம் கொடுப்பான்னாங்களாம். அப்படி கேள்வி கேட்குறவங்க ரொம்ப பேர் இருக்கிறாங்க. உங்கள்கிட்ட நம்ம எதிர்த்து பார்க்குற டிவி சேனல்கள்கிட்ட எல்லாத்துக்கும் சொல்கிறோம், அம்பாள்கிட்ட முடியாது நடக்காது எதுவும் கிடையாது.
ம்
கொஞ்ச நாள் இருக்க போகிறோம், இந்த பிறவி நல்லா இருக்கலாம், நல்லா வாழலாம். எதையுமே வெறுக்காதீங்க, வெறுக்கிறதெல்லாம் விரும்புங்க.
ஐயா, இப்போ உங்களை ஏமாத்துற மக்களும் உண்டா? ஜிபேவில் பணம் போடுறான்னு சொல்லிட்டு?
எல்லா மக்கள் இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட முடியாத காரணம் தானே போட முடியாமல் இருக்கிறாங்க.
இல்லை, இப்போ எல்லாத்தையுமே வந்து இப்போ நீங்கள் பொருள் அனுப்பியிருப்பீங்க கஷ்டப்பட்டு, சில பேர் கொடுத்துருவாங்க கரெக்டாக, சில பேர் எதிர்பார்த்த அமௌண்ட்டை விட பெரிய அமௌண்ட் கொடுப்பாங்க.
ஆமாங்க.
எப்படி ஏற்றுக்குவீங்க?
இப்போ நாங்கள் ஏர் சிங்குன்னு ஒன்று கொடுத்துட்ருக்கோங்கய்யா, இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக கொடுத்துட்ருக்குறோம். அந்த ஏர் சிங்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா தொழில் தொடங்க வந்து ஏர் சிங்கு கொடுத்துருக்குறோம். அஞ்சனக்கல் மைன்னு ஒன்று கொடுத்துருக்குறோம். அதெல்லாம் நடந்தவங்க அதையும் கொடுக்குறாங்க, நடக்க போகிறவங்க அதையும் கொடுத்துட்ருக்குறாங்க. அதை காட்டி இன்னொரு விஷயம் என்னங்கய்யா, இன்னைக்கு ஒருத்தர் ஆயிரம் ரூபா வாங்குறோம், ஒரு ஐயாயிரம் வாங்குறோம், ஒரு பத்தாயிரம் வாங்குறோம். ஒரு ஆள் வந்து கொண்டு வந்து கொடுக்குறாங்க, ஒரு ஆள் வந்து போட்டு விட்றேன்றாரு. ஐயா எனக்கு நடக்கவே இல்லைங்கய்யா, நான் இப்போ உங்கள்கிட்ட ஒரு பத்தாயிரம் ரூபா கொடுத்துட்டு வாங்கிட்டு போனேன், எனக்கு இருபது நாள் ஆச்சு நடக்கலை, நீங்கள் ப அஞ்சு நாள் நடக்குன்னு சொன்னீங்க, இருபது நாள் ஆச்சு நடக்கலை அப்படின்ட்டு. ஐயா கொஞ்சம் வெயிட் பண்ணு, பணம் தானே பத்தாயிரம் ரூபா கொடுத்துக்கு, இந்த பத்தாயிரம் ரூபா வச்சுக்கோ, நீ நடந்த பிறகு செய்யுன்னு சொல்லி அப்படி திருப்பி கொடுத்தவங்க இருக்கிறோம். அதுக்கு பிறகு பத்தாயிரம் ரூபாய்க்கு இருபதாயிரம் வந்து என்கிட்ட கொடுத்தவங்க இருக்கிறான். ஐயா எனக்கு நடத்தி கொடுத்துக்கிறாங்க, என் தொழில் முடிஞ்சு போச்சுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், இப்போ தொழில் சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், நான் இருக்கிற வரைக்கும் இந்த பத்தாயிரூவாய்க்கு ஒரு பங்கு கொடுக்குறேன். பத்தாயிரம் கேட்டேன், இந்த பணமும் ரிட்டர்ன் அனுப்பிச்சிடுறோம். ஆனால் இந்த பத்திரகாளிகிட்ட என்ன பண்ணுறாங்க, வருஷம் ஃபுல்லாக பங்கு கொடுத்துட்ருக்குறாங்க.
ஐயா, இப்போ உங்களுடைய மகிமையை விட அந்த தெய்வத்து மேலே இருக்கிற நம்பிக்கை தான் அதிகம்.
என்னைய செந்தில் சித்தன் கேட்குறாங்க, என்னை சுற்றி இவ்வளோ பேர் பார்க்குறாங்க, எத்தனை பேர் பார்த்துட்டு இருக்காங்க வச்சுருக்காங்கன்னா, என்னால் கடுகளவு ஆகிறது கிடையாது. எல்லாம் என்னை பத்திரகாளி தான்.
யாராவது ஒருத்தராவது உங்களை வந்து ஏப்பா அந்த ஆள் மாலைகள்லாம் போட்டுக்கின்னு அப்படியே சுற்றிக்கின்னு ஜனங்களை ஏமாத்துறான்பா அப்படின்னு ஊர் மக்களும் பேசுவாங்களா?
அதாவது நல்ல விஷயத்தை எடுத்துக்கிறவன் தானே. ஊருக்காண்டி நம்ம வேஷம் போடல, இல்லை நம்மளுக்காண்டி வேஷம் போட்டிருக்கிறோம்.
அந்த ஆள்லாம் நம்பாதீங்க, ஃப்ராடுங்க அப்படின்னு சொல்லி சில மக்கள் சொல்லுவாங்கல்ல.
சொல்லுவாங்க, கேட்பி கேள்விப்பட்டுருவாங்க, சொல்லுவாங்க. செஞ்சாலும் கூட நம்ம யாருன்னு நம்மளுக்கு தெரியணும்ல. நம்ம செய்கிற பணியை கழுவி செய்யலாம். ஆயிரம் பேருக்கு ஆயிரம் பேர் சொல்கிற வேணா, பத்தில் ஒருத்தன் கூட தப்பாக சொன்னாலும் மனசு கஷ்டம் தானே. அப்போ வந்து குறைய நிறைவேற்றி பண்ணிக்கணும்ல.
இப்போ தனிமையில் இருக்கும்போது உங்களுக்கு சில கஷ்டங்கள் வரும். அப்போ அந்த அம்பாள்கிட்ட பேசுவீங்களா?
ஐயா, இப்போ நீங்கள் முத கேட்ட கேள்விலாம் அது மக்களுக்காண்டி சும்மா சந்தோஷப்படுற கேள்வி. அதே மாதிரி மக்களுக்கு தேவையான கேள்வி சில விஷயம் சொல்கிறேன், புரிஞ்சுக்கங்க. இது உங்களுக்கு தேவை இருக்கும், எனக்கு தேவை இருக்கும். அப்படின்னா இன்றைக்கி ஒரு நண்பர், ஒரு மிகப்பெரிய நண்பர், ஒரு சமையல் கான்ட்ராக்டு, அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆள். அவர் மன சஞ்சலப்பட்டு வரார். அப்போ எனக்காண்டி கேட்கல, இந்த அரசே இருந்தால் நூறு பேர்த்துக்கு வேலை கொடுப்பாங்க, ஒரு நூற்றம்பது பேர் வச்சுக்கிட்டு இருப்பாங்க, எல்லாம் கொடுத்துட்டு வெறும் தோலை துண்டு போட்டு போகிறவர். அவர் வந்து இப்படி மனம் நொந்து அழுதுகிட்டு இருக்கார். நான் உன்னை சாமி இவ்வளோ தூரம் கும்பிட்டு வச்சிருக்கேன், எல்லாம் பண்ணிருக்கிறேன், அவருக்கு போய் செய்யக்கூடாதா அப்படின்னு அம்பாள்கிட்ட கோமா கேட்குறேன்.
ஆ
ஒரு நல்மனிதர் இப்படி அழுகலாமா? அப்போ நீ இருந்து எது காப்பாற்றி பண்ணி உன்னை கல்லாவா இருக்கிற கும்பிட்ட பண்ணின்னு சொல்லி அம்பாலை நாங்கள் வருத்தப்பட்டு திட்டினது உண்மை.
சரி.
என் தாயை திட்ட மாட்டோம், அன்னைக்கு தான் திட்டுறோம், ஒரு நல்மனிதர் அழுகக்கூடாதுன்ட்டு. நான் சொல்லி மறாத நாள் அந்த அம்பாள் போய் அங்கே உட்காந்துக்கிறான்.
ஆ.
அந்த அம்பாள் போய் அங்கே உட்காந்துக்கிறா, தேடி வராங்க. ஐயா இந்த அம்பாள் இங்கே உட்காந்து உட்காந்துக்கிறாங்க, எனக்கு என்ன தேவை செஞ்சு கொடுங்க அப்படின்னு. திருப்பியும் இப்போ முந்நூறு பேருக்கு வேலை கொடுத்துட்ருக்காரு.